இந்த ஏற்பாடுகள்லாம் எப்படி?
தமிழ்நாடு முதல்வர் கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி வர்ற பத்தாம் தேதி மாலை ஒரு நாலு மணிக்கு தேர்தல் பரப்புரையை இங்கே தொடங்குறாரு. ரெண்டு பார்லிமெண்ட்டு வருது, தேனி பார்லிமெண்ட்டு, திண்டுக்கல் பார்லிமெண்ட்டு. ஒரு ஒரு லட்சம் மக்கள் அந்த பரப்புரையில் கலந்துக்கிட்டு சிறப்பு செய்கிறாங்க. அதுக்கு தான் ம பந்தலை வந்து பார்வையிட்டோம் நாங்கள்.
டிடிவி தினகரன் நீங்கள் மாற்றி மாறி மாறி சொல்கிறாங்க, எப்படின்னு?
தேர்தல் களம்ன்றது திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவுக்கு தான் போட்டி, ரைட்டியா? ரெண்டு கட்சியில் பேஸ் இருக்குது. தினகரனுக்கு பேஸ் இல்லை. சும்மா வந்து சோசியல் மீடியா, டிவிக்களை, பத்திரிகைகளை விலைக்கு வாங்கிக்கிட்டு மாய தோற்றத்தை மக்கள்கிட்ட காமிக்கிறாரு. அந்த மாய தோற்றம் எடுபடாது,
உங்களுக்கு போட்டியே அவர் இல்லைன்றீங்களா?
போட்டி கிடையாது.
இருமுனை போட்டி தானா அப்ப தேனி மக்களவையில?
ஆமாம், திமுக வர்சஸ் அதிமுக தான். ஏன் சொல்கிறேன்டா, இப்போ தி இப்போ அதிமுக அம்மா இறக்கும்போது அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் விட்டிருந்தா அதிமுக அஞ்சு வருஷம் நல்லா தான் ஆட்சியாக நட நடத்திருப்பாங்க. அவரை கூப்பிட்டு வீட்டில் அரட்டி அடித்து ராஜினாமா கடிதத்தை வாங்கினது திரு டிடிவி தினகரன். நான் சொல்லலை, அண்ணன் பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் நடத்தும் போது ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசினார். என்னை அடித்து தான் ராஜினாமா கடிதத்தை வாங்கினாங்க, இந்த கூட்டம் வந்து அம்மாவை கொண்ட கூட்டம் தினகரன் சசிகலாவும் அப்படின்னு பரப்புரை வச்சார். அதுக்கு பிறகு தினகரனுடைய சின்னம்மா சசிகலாவை வந்து முதலமைச்சராக்கணும்னு நினச்சார். பிஜேபி தான் சசிகலாவை சிறையில் தள்ளினது. ரெட்டலை வழக்கில் தினகரனை திகார் சிறையில் வச்சது பிஜேபி மோடி அரசு. அப்போயெல்லாம் வீரவசனம் பேசின தினகரன் பிஜேபி ஒரு காலத்துலேயும் தமிழ்நாட்டில் ஜெயிக்காது, மூணாவது முறை மோடி வந்து பிரதமராக வர முடியாதுன்னு சொன்ன தினகரன் இன்னைக்கு பல் அந்தர் பல்ட்டி அடித்து அவங்க காலில் விழுந்து ஒரு சீட்டை வாங்கி சுயேட்சையில் வந்து நிற்கிறாரு. பேஸான பேஸ் உள்ள இடத்துல அந்த ரெண்டாயிரத்தி சம்திங்கில் அந்த தேர்தல் நிற்கும்போது பாராளுமன்றத்தில் அன்னைக்கு அதிமுகவில் நிற்கிறாரு. பலமான கூட்டணி, அந்த அம்மா உயிரோடு இருக்காங்க, மந்திரி பூரா இவருக்கு வேண்டிய பணத்தை கொடுக்குறாங்க. அப்பயே இருபத்தெட்டாயிரம் ஓட்டில் தோக்குறாரு பெரியகுளம் பார்லிமெண்ட்டில். இப்போ வந்து எந்த பேஸும் இல்லாமல் திமுக வலுவான கூட்டணி, அண்ணன் தளபதி செஞ்ச சாதனைகள் மூணு வருஷத்தில் ஏராளம். நான் வந்து உள்ளூர்காரன், பெரிய கூட்டணியில் இருக்கேன், உள்ளூர்லேயே தங்கி அரசியல் பண்ணுறவன், எனக்குன்ட்டு ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தின் அடிப்படையில் ம முதல்வர் செஞ்ச சாதனையில் இப்போ எங்கள் கட்சி கூட்டணியில் மாபெரும் வெற்றியை தேனி பார்லிமெண்ட் எங்கள் மக்கள் எங்களுக்கு கொடுப்பாங்க.
அவர் வந்து சுயேட்சை இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவர் வந்து உள்ள போய் மக்கள்கிட்ட, கிராம மக்கள்கிட்ட அம்மா இறந்துட்டாங்க, அதுக்கு பதில் மோடி இருக்காரு, அதனால மறந்துடாங்கன்னு சொல்லி ஒரு பரப்புரையை வந்து ரொம்ப முக்கிய.
அந்த அம்மாவை கொண்டது தான் தினகரன் சசிகலாமுன்னு தான் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் சொன்னார். இப்போ மட்டும் அந்த அம்மாவை எப்படி நீங்கள் பெருசாக பேசுகிறீங்க? அந்த அம்மா உங்களை கட்சியை விட்டு நீக்கினது நோக்கம் என்ன?
அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போதே தினகரன் முதலமைச்சராக வரணும்னு நினச்சதுனால தான் அந்த ச- சசிகலாவையும் தினகரனையும் பத்து வருஷம் கட்சியை விட்டு நீக்கி வச்சுருந்தாங்க. நான் சொல்லலை, அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் தான் தெரு தெருவாக சொன்னார். உண்மைதானே? இப்போ மட்டும் அந்த அம்மா மேலே பாசம் ஏன் தினகரனுக்கு வருது?
இப்ப கிராமங்கள்ல மோடிக்கு அம்மாவுக்கு பதில் மோடி அப்படின்னு சொல்லும்போது
சார், கிராமங்களில் இதையும் யோசிப்பாங்கல்ல சார். அன்னைக்கு பத்து வருஷம் நீங்கள் இந்த கட்சியை விட்டு நீக்கினது அந்த அம்மா. ஏன் நீக்கினாங்க? அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போதே முதலமைச்சராக வரணும்னு நினச்சாரு தினகரன். உளவுத்துறை மூலமாக அறிஞ்ச அந்த அம்மா கட்சி விட்டு நீக்கினாங்க. அப்போ மட்டும் அந்த அம்மாவை பெருமையாக பேசாத தினகரன் இன்னைக்கு அந்த அம்மாவை பெருமையாக பேசுகிறேன், மக்கள் எப்படி ஏற்றுக்குருவாங்க?
இப்போ டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக அவருடைய மனைவியும் களத்தில் இறங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், எனக்கு வந்து நான் மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணுறேன். நான் நம்புறது எங்கள் கட்சிக்காரங்களை, எங்கள் கூட்டணி கட்சிக்காரங்களை, ப மக்களை. அவங்க நம்புறது வெளியூர்காரங்களை, அவங்க குடும்பத்தை. உள்ளூர்காரன் பெருசாக வெளியூர்காரன் பெருசான்றதை தேனி பார்லிமெண்ட் மக்கள் சரியான தீர்ப்பு கொடுப்பாங்க.